ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சாட் ஐட்டம் தாங்க செய்ய போகிறோம். இந்த சாட் ஐட்டம் பார்த்திங்கன்னா Maggie வச்சு செய்ய போகிறோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் என்னோடய வீடியோ வரும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு Maggie packet எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க மசாலா பாக்கெட்டை எடுத்துட்டேங்க. அது அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். அதில் இப்போ உள்ளே இருக்க அந்த Maggiயை வந்து இந்த மாதிரி நல்லா நொறுக்கி எடுத்துடலாம். ஆல்ரெடி இது க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ நொறுக்கிறதுக்கு ஈஸி தான். அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பட்டர் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் சேர்த்து இந்த நம்ம நொறுக்கி வச்சுருக்க அந்த Maggiயை வந்து இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். லைட் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இது இன்னும் நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா ப்ரௌன் கலரில். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா வறுத்த வேர்க்கடலை சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி இது ஃப்ரை பண்ண வேர்க்கடலைங்கிறதுனால ஒரு ஒன் மினிட் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும் நமக்கு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் இப்போ மாற்றிக்க போகிறோம். இது கூட நான் நட்ஸ் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாதாம் முந்திரி சேர்த்துருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். அது கூட நான் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டியாக த நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம் சேர்த்துருக்குறேன். அப்புறமா தேவைக்கிறப்ப சால்ட் கொஞ்சம், சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறமா அந்த Maggie masala இருக்குல்ல, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை சைஸ் லெமன் வந்து இந்த மாதிரி சீட்ஸ் எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாம் சேர்க்கல, ஒன்லி லெமன் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான க்ரன்ச்சியான ஒரு Maggie bhelpuri ready. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவாச்சும் ஒரு டைம் செஞ்சு சாப்பிடுங்க, அடிக்கடி செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Thank you, bye.